பொழுது நான் யாரு, நான் எந்த நாட்டை ஆண்டு வருகிறேன் தெரியுமா?
யாரு எந்த நாட்டு ஆண்டு வரீங்க சொன்னால் தெரியும்.
என்ன சொல்றவா?
இருக்கிற போட்டியா?
சிந்து தேசம் மன்னன் அந்த சிந்து தேசம் அந்த மன்னன் எந்த காரியம்
ஆண்டு வரக்கூடிய நாடு நகரம்.
சிந்து தேசத்தை ஆளக்கூடிய என்னுடைய பேரோ சைந்தவ மன்னன்.
ஓ, சைந்தவ மன்னன்.
உண்மைதான்.
சரி சரி.
அப்படி நான் சைந்தவனாக இருந்தாலும் ஏடே எனக்கோ நேரிட்ட எதிரிகள் யார் தெரியுமா?
இருந்தாலும் ஓய் எதிராளி யாருங்க?
ஏடே என்ன நடந்தது?
ஓய் என்ன நடந்தது?
எனக்கோ எதிரி யாரு?
எதிரி யாரு?
ஏடே ஒரு நாள் ஒரு தினம் துரியனுடைய வார்த்தை கேட்டு சொத்துக்கு சொந்தத்துக்கு ஆசைப்பட்டு அந்த கானகத்திலே இருக்கக்கூடிய பாஞ்சாலியே கொண்டு வா என்று சொல்லி துரியன் என்னிடத்தில் எடுத்து கூற துரியனுடைய வார்த்தை கேட்டு என்ன செய்தேன்?
சரி சரி.
ஏடே கானகம் சென்று அந்த பாஞ்சாலியை கைப்பிடித்து வரும் பொழுது யாரு அந்த பாண்டவர் குலத்திலே பிறந்த
யாரு? ஆமா
அந்த மொத்தச்சோத்தினர் இருக்கால்லவா, அந்த வேம என்ன செய்தான்?
ஆமா. என்ன செய்தார்?
டேடே என்னை வழிமறைத்து என்னை மானப்பங்கம் செய்தானடா.
ஆமா.
என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
டேடே என்னை மூலியாக முட்டையா சிரித்து மூளை குதிரை மேலே அமர வைத்து கருமொழி செம்மொழி குத்தி அந்த டெல்லி அஸ்தினாபுரமே வீதி வீதியாக வீதி வீதியாக என்னை அகுமானப்படுத்தி வந்தான்.
ஆமா.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
என்ன செஞ்சீங்க?
டேடே
ஓய்
அவன் கொடுத்த சாபம் எப்படி?
எப்படி?
யார் தொட்டாலும் அவங்க ஒட்ட வேண்டும் என்று சாபத்தளித்தால் அந்த பாஞ்சாலி.
சரி.
அதனால கௌரவர்கள் யாரு தொட்டாலும் அனைவருமே ஒட்டி கொண்டார்கள். அப்பொழுது என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
அங்கதாச மன்னன் கர்மகாராஜன் பார்த்தார். உடனே அந்த கர்ணன் கை வைத்த உடனே அங்கங்கே அங்கங்கே அனைவருமே பிரிந்து கொண்டார்கள்.
சரி.
அப்பொழுதே வஞ்சகத்தை வைத்தேன்.
அந்த மொத்தச்சோறு திண்ணையே அந்த மதகிரி அணுவை பழிக்கு பழிவாக வேண்டும், அவனை உயிர்வதம் செய்ய வேண்டும் அப்படி என்று சென்று எங்கே சென்றேன்?
எங்கே?
கைலகிரி நானும் சென்று
இன்னும் எவ்வளோ இருக்குது சார்ஜு?
சார்ஜ் கிடையாது.
இருக்குதா? 7 மணிக்கெல்லாம் முடிச்சாங்களா பரவாயில்ல.
அன்றைக்கே வஞ்சகத்தை வைத்து கைலையில் சென்று அந்த சிவபெருமானிடத்திலே கடூரமான தவத்தை செய்து சிவனிடத்திலிருந்து கொன்றமாலை வாங்கி வந்திருக்கிறேன்.
சரி சரி.
என்றைக்கு இருந்த போதிலும் அந்த மதகிரி வீமச்சேரனை, அந்த பாண்டவர் குலத்திலே பிறந்தவனை என்னை எப்படி அகமானப்படுத்தினானோ, என்னை மொட்டையாக சரித்து மூளை குதிரை மேல அமர வைத்து கருமணி செம்மொழி வச்சு அந்த டெல்லி அஸ்தினாபுரம் 56 தேசத்திலே வீதி வீதியாக வீதி வீதியாக என்னை அகமானப்படுத்தினானோ, என்னை பங்கப்படுத்தினானோ, அந்த வஞ்சகத்தை மனிதனை வைத்து அவனை என்றைக்கு இருந்த போதும் அந்த வீமனை நான் கொல்ல வேண்டும்.
வசந்து, டீ இல்லை, டீ ஒன்று வாங்கிட்டு வாங்க.
அதனால நான்
சாயா தானே இருக்கான்.
ஏதோ வாங்கிட்டு வா.
கொன்றமலை வாங்கி என்னிடத்திலே கொன்றமலை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
மூர்த்தினா
அந்த வீமனை என்னைக்கா இருந்தாலும் அந்த வீமனை கொன்றமலையை வைத்து அவனை மடிக்க போறேன்டா.
மூர்த்தினா மைத்துனா
மைத்துனா, புரியாமண்ணா மைத்துனா,
கையில் வந்தனே என்ன ஒன்றரை மாலையிலும் இது மாலை எடுத்துக்கொண்டு இருக்கிறார், என்ன காரணம்?
அதாவது அன்றை செய்தானே சண்டாள துரோகி, அந்த பாண்டவர்களிடத்திலே பிறந்த வீமன் என்னை மானப்பங்கப்படுத்தினானே, அவனை கொல்வதற்காக இதோ சிவனிடத்திலே கடூரமான தவத்தை செய்து சிவனிடத்திலே கொன்றை மாலை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, அப்படியா?
அதனால அவனை வீமனை மடிக்க வேண்டும் என்று.
அட ஏயா நீ பொழந்து போய் திரியிற? வீமனை கொல்றது நான் இருக்கிறேன், அதனால அபிமன்ன கொல்ல போலாம், வா சண்டைக்கு போலாம்.
வீமனை இது ஆகாது.
என்ன ஆகாது?
அதாவது வீமனை வெளிப்படுத்துவதற்காக வேண்டிதான் நான் கொன்றை மாலை வாங்கி வந்திருக்கிறேன். அது வீமனுக்கு தான் உகந்தது.
யோ வீமன் நான் கொல்றேன், நான் இருக்கிறேன், நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சரி
வீமனை கொல்றது நான் இருக்கிறேன், வா அபிமன்ன கொல்ல போலாம், வா புறப்பட்டு சண்டைக்கு போலாம்.
அபிமனா, அதாவது நான் சிவனிடத்திலே சொல்லி வாங்கினதோ வீமனை கொள்வதற்காக, நீ அபிமனை கொல்ல போல வாங்குற.
ஏயா நான் அவனு நான் கொண்டுக்கிறியா, அதை பத்தி கவலையே வேண்டாம்,
அப்படி
அப்படியா?
வா போலாம், சண்டைக்கு போகணும்,
புறப்பட்டு போகலாம்.
அதனால
புறப்பட்டு போகலாம்.
அபிமன்ன கொல்ல போகணும்.
இவனோ வீமன், அவனோ அபிமன்னன்.
அபிமன்னன், அதனால அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கிறேன்.
அதனால வீமனை நாம் அடித்து விடுறேன். வீமனை கொள்றதுக்கு நான் இருக்கிறேன். சரிக்கு சரி சரி பலப்படுத்தவன் நான் வீமனை நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா, வீமனை கொல்றது நானாச்சு.
அபிமனை கொல்ல போலாங்கிற. அப்படியா?
புறப்பட்டு போகலாம் சண்டைக்கு.
புறப்படு பார்க்கலாம்.
இந்த செட்டில் இருக்கிறப்பியா?
எல்லாம் வாங்க மகாராஜா.
ம்.
அங்கதான் சதுபதியே துரியோதனன் தான் சொல்றேன்.
கர்ணா,
தம்பி துரியோதனா,
இதோ அபிமன்னன் கொல்வதற்காக நால்வரும் சேர்ந்து அவனை கொல்ல வேண்டும்.
ஆமா,
புறப்படுவோமா?
தம்பியே.
புறப்படு பார்க்கலாம்.
அங்க நாலு பக்கம் நாலு பேரு. அங்க நடுவில தாங்க அபிமன்யு. நாலு பக்கம் நாலு பேரு, நடுவில தாங்க அபிமன்யு.
அங்க நான்முகன் சண்டையாது சண்டையாது. நடக்குதுங்க நடக்குதுங்க நடக்குதுங்க, நான்முகன் சண்டை நடக்குதுங்க. அடித்தானே.
கொண்டா கொண்டா
அப்போ
போட்டு பைப் போட்டு இழுத்துருங்க.
நாலு பக்கம் நாலு பேர், நடுவில் அபிமன்யு சண்டை செய்தார். வாள் எடுத்து சண்டை செய்யும் பொழுது அபிமன்யம் கையில இருந்து வாள் தவறி பூமியில் விழுந்து விட்டது. நாலு பக்கம் நாலு பேரு, நடுவில் அபிமன்யு. ஆனா வாள் எடுத்து சண்டை செய்தா ஒரே ஆள் அடிக்கிற அடி நாலு பேரும் அங்க புகை பறக்கிறது. அப்போ கை தவறி அபிமன்னன் கையில இருந்த வாள் பூமியை விழுந்து விட்டது. ஆனா கையில இருந்த வீரவாள் பூமியை விழுந்துருச்சு. அதை குமிஞ்சு எடுத்தா விடுவாங்களா? போட்டு தள்ளி விடுவாங்க. அதனால பார்த்தாங்க அபிமன்னன், நம்ம கையில இருந்த வீரவாள் தவறி பூமியில விழுந்துட்டுது, இந்த வாளை குமிஞ்சு எடுத்தா நாலு பேரும் போட்டுருவாங்க, நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு அங்குதேசாதிபதி கர்ணன்,
என்னடா வசந்தி சத்தம்?
அங்குதேசாதிபதி கர்ணன் குடைவள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள். அப்பதான் ஐயா அங்குதேசாதிபதி கர்ண மகாராஜனே, யார் வந்து எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுக்கக்கூடிய வள்ளல் அல்லவா, எனக்கு ஒரு ஆயுதம் கொடுங்க அப்படின்னு வணங்கி இணங்கி கெஞ்சி கேட்கிறான். எனக்கு ஒரு வாள் மட்டும் ஒரு கத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கிறான். அப்போ கர்ண மகாராஜன் தயவு தாட்சண்யம் பார்க்காம உடனே கையில் இருந்த வீர வாளை எடுத்து நீட்டினார். அப்போ நீட்டும் போது துரியோதனன் போய் சட்டார் அதை அடிச்சு, கர்ணா என்ன செய்ய துணிஞ்சிட்ட, எந்த இடத்துல என்ன செய்யற, இந்த இடத்துல நீ வந்து அவனுக்கு வாள் கொடுக்கலாமா, கொடுக்கப்படாது அப்படி என்று யுத்தம் செய்தார். அப்போ துரோணர் பார்த்தார், இனிமேல் அதாவது பத்மயுகம் அமைச்சுதான் சண்டை செய்யணும். இவன் கையில ஆயுதம் இல்லாத நிராயுத பாணியா இருக்கிறான். இவங்க நம்ம சண்டை செய்ய நிராயுத பாணியா இருக்கும்போது இவங்க சண்டை செய்ய முடியாது. அதனால பத்மயுகம் அமைக்கணும். பத்மயுகம்னா நெருப்பு, வியூகம், வியூகம், பத்மயுகம் அமைக்கணும். ஆனா எப்படி அமைக்கிறாங்க பத்மயுகம்? துரோணர் அமைக்கிறார் தாமரப்பூ வடிவுல. ஒரு தாமரப்பூ எப்படி இருக்குமோ தாமரப்பூ வடிவுல பத்மயுகம் அமைக்கிறாங்க. ஆனா அந்த பத்மயுகம் நெருப்புக்குள்ள அபிமன்யு எப்படி போனா? மீன் வடிவத்துல. ஆனா உள்ள போகத்தான் தெரியும், வெளியே வர தெரியாது. உள்ள போறதுக்கு மட்டும்தான் கத்துக்கிட்டான், வெளியே வரத்துக்கு கத்துக்கல. அப்போ அந்த வியூகம் என்று சொல்லக்கூடிய பத்மயுகத்தை துரோணர் தாமரப்பூ வடிவிலே பத்மயுகத்தை அமைத்தார். அபிமன்னன் பச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் வடிவெடுத்து உள்ள நுழைஞ்சிட்டார். உள்ள நுழைஞ்சு பார்த்தா சுத்திலும் அக்கினி சுவாலி சுட்டி எரிக்குது, தாங்க முடியல. ஆனா வெளியே வரலானாலும் வர முடியல. சுத்திலும் அக்கினி சுவாலியும் சுட்டு எரிக்கிறது, தாங்க முடியல. என்ன செய்யறது அப்படின்னு தவளிக்கிறான். தவளிக்கும் போது இதுதான் சமயம், கொன்ற மாலையை போடு அப்படின்னு சொல்ல இப்ப சைந்தவன் கொன்ற மாலை போடுறான்.
போடு.
அப்போ கொன்ற மாலையை போடும்போது அந்த கொன்ற மாலைய அப்படியே கையில புடிச்சு கர கர கரன்னு சுத்தி சொல்லிட்டு விட்டான்.
சரி.
அப்போ துரியோதனன் கேட்டார், அடா போயா, கொன்ற மாலையை கொல்றதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னா என்னாலும் வாங்கிட்டு வந்த, எப்படி வாங்கிட்டு வந்து கேட்கும்போது சிவனை நினைச்சு அந்த கொன்ற மாலையை போடும்போது சிவனை என்ன நினைச்சு கொன்ற மாலையை போடுன்னு சிவன் சொன்னார், நான் மறந்துட்டேன் அதுன்னு சொல்லி மறுபடியும் சிவனை நினைச்சு அந்த கொன்ற மாலையை போடுறார். அப்போ வியூகம் என்று சொல்லக்கூடிய பத்மயுகத்துக்குள்ள இவன் சுத்தி எரிக்குது, தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான். கொன்ற மாலையை போட்டாங்க. கொன்ற மாலையை போட்ட உடனே திருமால் கட்டி போச்சு. அதாவது ஒரு மயக்க மருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி போத மருந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி இவனுக்கு புதுமாறு கட்டி போச்சு. ஒண்ணும் செய்ய முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்பதான் அங்க கலிங்க தேசம் போனது.
ராம ராம ராம.
அவர் தந்தையார தான் நினைத்து அந்த மாயானவர் தந்ததொரு அந்த வளம்பெரி சங்கெடுத்து அபயம் அபயம் என்று அபயம் என்று அவன் அவைய தங்க ஊதுறானா ஊதுறானா அபிமன்னன் ஊதுறானா.
அர்ஜுனா, அபயசங்கு ஊதி கொண்டிருக்கிறார்.
வீமனா,
துரியோதனா, துரியோதனா, அபயசங்க ஊதிட்டான், அபயசங்க ஊதிட்டான். எங்க அப்பா அர்ஜுனன் எங்க இருந்தாலும் வந்துருவான். அண்ணா உயிரோட விடக்கூடாது. வெட்டுறா வாங்க. கத்திரிக்காயை கூறு கட்டுவது போல் கை தனியா கால் தனியா தலை தனியா கட்டிருக்கிறோம். இந்த பொடியனுக்கு இவ்வளவு வீரமா புறப்பட எங்க அப்பா வருது, இதாசனம் போய் சேரலாம்.
புறப்படு போகலாம். போகலாம்.
ஆனால் அப்பொழுது கொன்ற மாலையை போட்ட உடனே புதுமாறு கட்டி போச்சு, சுயநலம் இழந்து போச்சு, இனிமே தப்பிக்க முடியாத நிலைமை கெட்டு போச்சு. என்ன செய்ய போறோம்னு சொல்லி பகவானாகிய கண்ணன் கொடுத்த வலம்புரி சங்கு நாதத்தை ஊதுனான். சங்குநாதம் அங்க ஒழிச்சது. அப்போ பார்த்தார் துரியோதனை துரோணர் எல்லாம் பார்த்தாங்க. டேய், இவன் வலம்புரி சங்குநாதத்தை ஊதிட்டான், இந்த சங்குநாதம் அங்க எட்டி இருக்கும், இந்த சங்குநாதம் கேட்ட உடனே சண்டையை நிறுத்தி விட்டு அர்ஜுனன் வந்துருவான், அர்ஜுனன் வந்துட்டா நம்ம தப்பிக்க முடியாது, இதுதான் சமயம் அப்படின்னு காலை வெட்டவும் கையை வெட்டவும் 4 பேர் 4 பக்கம் நின்று மார்க்கால் மார்க்கை காலை வெட்டவும் கையை வெட்டவும் அபிமன்னனுக்கு எல்லாம் வெட்டிட்டாங்க. அப்ப பார்த்தா அங்கதேசாதி கர்ணன் இந்த சித்திரவதையை பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரே போடா போட்டார். அங்கதேசாதி கர்ணன் தான் போடுறான்.
கர்ண மகாராஜன்.
ஆமா, அப்போ அபிமன்னன் நிலைமையிலே உயிர் மாய்ந்தது. அதனால உசுரை கொன்னு கூத்த நிறுத்தக்கூடாது. ஏன்னா எப்பயுமே ஒரு சபையில ஒரு தேவாலயத்துக்கு முன்னால உயிர் போக்குன்னா அது எழுப்பணும். இல்லை அதான் உயிர் போற மாதிரி செஞ்சு நாடகத்தை நிறுத்தக்கூடாது. அதனால அபிமன்னனை கைவேறு கால் வேறாக வெட்டி, ஆனால் துண்டு துண்டு கத்திரிக்காயை கூறு போடுவோல் போட்டுட்டு இதுதான் சமயம். ஆனா கலிங்க தேசம் போன அர்ஜுனன் வந்தா தப்பிக்க முடியாதுன்னு 4 பேரும் புந்துட்டாங்க, ஓட்ட ஓடியே போயிட்டாங்க. அப்போ இவன் அபயசங்கு ஊதும் போது பகவானாகிய கண்ணன் அங்க சங்கு செயல் சங்கு ஊதுறார்.
ஏன் இந்த சங்குநாதத்தை கேட்டா அர்ஜுனன் சண்டை நிறுத்திவிட்டு போயிருவான் அப்படின்னு சொல்லி அங்க கிருஷ்ண சங்குநாதத்தை முழக்கினார். அப்பதான் அர்ஜுனன் கேட்டான், மாமா இன்னும் சண்டை முடிஞ்சு முடியாம இருக்குது. ஆனா சண்டை முடிஞ்சு முடியாம இருக்கும்போது சங்குநாதம் ஒழிக்கிற காரணம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கிருஷ்ணா கேட்டான். பகவான் சொன்னார், இல்லப்பா நம்ம சண்டையில ஜெயிச்சிட்டோம். நம்ம சங்கநாதத்தை ஊதுனோம்னா அபிமன்னன் தைரியமா இருப்பான், அங்க முடிஞ்சு போயிடும், அங்க காரியம் முடிஞ்சு போயிடும். நைன பாசையிலே பேசிக்கிட்டு இருக்கார். ஆனா அபிமன்னனை கொல்லணுங்கிறது தான் பகவானுடைய எண்ணம். அதனால அபிமன்னனை கொன்னாதான் 14 நாள் சைந்தவன் சண்டைக்கு சக்கரத்தை வாங்க முடியும். சக்கரத்தை வந்து பணைய வைத்து தான், சக்கரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு தான். ஆனா சுபத்திர வைத்து அபிமன்னனை பிறக்க வச்சிருக்காரு கண்ணன். ஆனா மறுபடியும் 14 நாள் சண்டைக்கு சக்கரம் வேணும். சக்கரம் வேணும்னா அபிமன்னனை கொல்லணும். அபிமன்னன் கொன்னாதான் சக்கரத்தை வாங்க முடியும். அந்த உயிர் அங்க போனா தான் சக்கரத்தை வாங்கிட்டு வர முடியும். அதனால சரி மாமா, நீ சரி ஊதிட்ட, என்னால சண்டை செய்ய முடியல, ரத்த வாடை அடிக்குது, அதாவது கை காலெல்லாம் துடிக்குது, ரத்த வாடை அடிக்குது, என்னால முடியல, புறப்படு, என்ன அபிமன்னனுக்கு ஏதோ ஆபத்து போல் தெரியுது அப்படின்னு ஆயனும் அர்ஜுனனும் கலிங்க தேசத்தை விட்டு திரும்புவதோடு அபிமன்னன் நான்முகன் சண்டை, அபிமன்னன் கொன்றமாலை என்ற நாடகம் இனிதே முடிந்தது.